ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம குடல் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுப்போம். கடாய் ஹீட்டாகவும் மல்லி விதைகள் சேர்த்துக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு மல்லியை வறுப்போம். சோம்பு சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துக்கலாம். கசகசா கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஒரு பட்டை ரெண்டு கிராமு சேர்த்துக்குவோம். கருக விடாமல் வாசனை வர வரையும் நல்லா வறுப்போம் சிம்மில் வச்சு. அப்புறம் அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பட்டை மிளகா சேர்த்து வறுப்போம். மிளகா வறுபட்டுருச்சு, மிளகாயை எடுத்துப்போம். கூட ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். ஆறு பல் பூண்டு சேர்த்துக்குவோம், பெரிய பல்லா. இதையும் கண்ணாடி பதத்துக்கு வறக்குவோம். தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். தேங்காவையும் சேர்த்து கொஞ்சம் வதக்குவோம்.
கரு ஒரு கொத்து சேர்த்துக்குவோம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. வாசமும் நல்லா வருது. வறுத்த மல்லி மிளகாவெல்லாம் தண்ணி சேர்க்காம பொடி ஆக்கிக்குவோம். தேங்காய் வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சிப்போம். அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டாச்சு. சோம்பு நல்லா பொரியும். சின்ன வெங்காயம் சேர்ப்போம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். நல்லா வதக்குவோம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கிண்டுவோம். தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிட்டோம். ஒரு சிலவங்க புளி கரைச்சி ஊற்றுவாங்க. நாங்கள் புளி கரைச்சி ஊற்றாமல் தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டோம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ தக்காளி சூப்பராக குழஞ்சிருச்சு. அரைச்ச மசாலாவெல்லாம் உள்ளே சேர்த்துக்குவோம். நல்லா எண்ணெயிலே வதக்குவோம். இந்த குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனைலாம் போக முடிய வதக்குவோம். குடலை நல்லா க்ளீன் பண்ணி குக்கரில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து அஞ்சு விசில் போட்டாச்சு. போட்டு அது தயாராக இருக்குது. இப்போ காரத்துக்கு கொஞ்சம் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வேக வச்ச குடலை உள்ளே சேர்த்துக்கலாம். அதோடைய தண்ணியோடையே சேர்த்துக்கணும். இந்த குடலில் வந்து தோல் ரொம்ப ஹார்டாக இல்லை, அதனால நாங்கள் இப்படியே சேர்த்துக்கிட்டோம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் கொதிக்கவும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.